ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். ஸோ அது மட்டுமல்ல, அந்த காலங்களில் 6ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஸோ உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, அரியர்ஸோ, போனஸோ எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எவ்வளோக்கு உங்களுடைய வேலையில் எஃபர்ட் கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. லோன் இதுக்கு முன்னாடி ஏதாவது அப்ளை பண்ணியிருந்து இது வரைக்கும் கிடைக்காம டிலே ஆகிட்டு இருந்ததுன்னா இந்த வாரம் உங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். குறிப்பாக இந்த வாரத்தில் லோன் வாங்கி இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்குது. இந்த வாரத்தில் ஏதாவது ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆவீங்க, பாஸ் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்துட்ருக்கீங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குன்னா வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் லவ் சக்ஸஸ் ஆகுமானா இல்லை. ஸோ லவ் அஃபயருக்கு தான் வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு இந்த வாரம் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாத சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த வாரம் அட்வான்ஸோ அக்ரிமெண்ட்டோ போடுறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. இந்த வாரம் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தோன்றா துணையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுடைய எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் இதுவும் இந்த வாரம் பரவாயில்ல. அது இல்லாமல் இந்த வாரத்தில் நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் நிறையவே உண்டு. இந்த வாரம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு. ஸோ உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் பெரிய லெவலில் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். நல்ல ஒரு ரெகக்னைஸ்.